இவர் வீட்டுக்கு நான் போனேன்னா இவருக்கு கீரை, அண்ணி எனக்கு மட்டும் கரெக்டா கறி எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அதுதான் இது. திரும்ப இல்லையா எங்க பணம் அது, உன் பணம் என்ன ஆச்சு, அதுதான் இது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாதுகாப்பு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? 2000 வருஷம் படிக்கல அவங்க பாவம், அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ரிசர்வேஷன். அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டவர் கொங்கு வேளா கவுண்டரா, முதலியாரா, செட்டியாரா, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு அந்த பிள்ளைங்களுக்கு? இப்படி எல்லாத்தையும் பார்த்து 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 நம்ம செத்துருவோம். யாரு? நேரு சொன்னது, நாங்கெல்லாம் செத்துருவோம். ஆனா இந்தியா இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு இருக்கணும். இங்க எல்லா மதம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். அந்த அரசியல் சட்டம் தேவை. அந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவேன்னு சொல்றார் மோடி. ஒரே மதம், ஒரே ஜாதி, ஒரே மொழி, ஒரே சாப்பாடு, ஒரே தேர்தல், இதான் எங்க கொள்கைங்கிறார். அப்ப வேற்றுமைகளை அங்கீகரிக்கலைன்னா இந்தியா ஒற்றுமையா இருக்காது. எனக்கு ஒண்ணு பிடிக்கும், அவருக்கு ஒண்ணு பிடிக்காது. இவருக்கு ஒண்ணு பிடிக்கும், எனக்கு ஒண்ணு பிடிக்காது. ஒரே வீட்டுல கணவனுக்கு ஒண்ணு பிடிக்கும், மனைவி ஒண்ணு பிடிக்காது. அப்படிதானே? அப்ப கணவனுக்கு தேவையான மனைவி செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா சாப்பிட மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன வேணுமோ அவர் வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இதான ஒற்றுமை, சமூக ஒற்றுமை. இப்ப சாமிநாதனுக்கு கொலசார் இருக்கு, அவர் ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டாரு. எனக்கு ஆட்டுக்கறி வறுவல் தான் பிடிக்கும், நல்லா ஜம்முன்னு இருக்கேன். இவரு எதுவுமே சாப்பிட மாட்டார், வெறும் கீரை சாப்பிடுறாரு. அண்ணன் செல்வராஜ். இவர் வீட்டுக்கு நான் போனேன்னா இவருக்கு கீரை, அண்ணி எனக்கு மட்டும் கரெக்டா கறி எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ புருஷனுக்கு வந்து கீரை, ஆனா புருஷனோட தம்பி ஒருத்தர் இருக்கான் எம்பி, அவன் வந்தானா கறி தான் சாப்பிடுவான். அப்ப வேற்றுமையில் ஒற்றுமை, என்னை அங்கீகரிக்கணும். எனக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும், அவருடைய அப்புறம் எல்லாம் சமம். இல்ல நான் சாப்பிடுறதா நீ சாப்பிடணும்னா புருஷனோட டைவர்ஸ் வந்துடும். நான் சொல்றதா நீ கேட்கணும்னா. அப்ப இந்த பரஸ்பர ஒற்றுமையை கொடுத்ததான் அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை தீர்த்து கட்டி விட்டு, மத சண்டையை மூட்டி விட்டு, ஜாதி சண்டையை மூட்டி விட்டு, மொழி சண்டையை மூட்டி விட்டு இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறவர் தான் மோடி. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு கால் வைக்க இடம் இல்லைன்னு தமிழ்நாட்டு பேர்ல அவ்வளவு கோபம். என்ன கோபம்? எப்பவுமே வராத மோடி 13 பேர் சுட்டு கொன்னாங்களே ஸ்டெர்லைட்ல. எடப்பாடி பழனிசாமி உங்க நண்பர் தானே சீஃப் மினிஸ்டர், வந்து பாத்தீங்களா? சென்னை முழுகி போச்சே, 100 பேர் செத்தாங்களே, வந்து பாத்தீங்களா? தூத்துக்குடியில 200 பேர் செத்து போயிட்டாங்களே, 37,000 கோடி நட்டம், வந்து பாத்தீங்களா? தமிழ்நாட்டுல எந்த ஆபத்துக்காவது இந்த மோடி வந்து பாத்துருக்காரா? வந்து பார்த்ததே இல்ல. ஆனா இப்ப ஓடி ஓடி வர்றாரு, பல்லடத்துக்கு வர்றாரு, கோயம்புத்தூருக்கு வர்றாரு, அங்க வர்றாரு, இங்க வர்றாரு, இப்ப நீலகிரி வேற வர்றாராம் ராஜா இப்ப நம்மளை பாக்குறதுக்கு. ஆக அதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? நான் உங்களுக்கு ஒரு நேரம் இல்லை, இன்னும் 31 பாயிண்ட் போகணும். இருந்தாலும் நான் சொல்றேன், என் ஆதங்கத்தை எங்க கொட்டுறது? நம்ம தாய்மார்கள்ட்ட தான் கொட்டணும். தூத்துக்குடியிலமா, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை எல்லாம் முழுகிடுச்சு. பயிர் போச்சு, தென்னை போச்சு, வாழை போச்சு, கரும்பு போச்சு, எல்லாம் போச்சு. 37,000 கோடி நட்டம் காணாம போச்சு. முதலமைச்சர் வந்தார், சுத்தி பார்த்தாரு, கொடுத்தார், பணம்லாம் கொடுத்தாரு. ஒரு மாநில சர்க்கார் இந்த மாதிரி பேரிடர் காலத்தில் வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பேரிடர், பூகம்பமோ மழையோ தீயோ வந்தா மத்திய சர்க்கார்ல பணம் இருக்கு, அந்த பணத்தை கொடுக்கணும்னு இருக்கு. அப்புறம் நம்மளே ஒரு பணத்தை கட்டுறோம். ஒரு ரூபா நீங்க கட்டினீங்கன்னா 26 பைசா தான் உங்களுக்கு திரும்பி வரும். நீங்க பாக்குற ஒவ்வொரு பொருளையும் ஜிஎஸ்டி இருக்கு. ஒரு கேக் வாங்கினா, ஒரு செருப்பு வாங்கினா, தலைக்கு வைக்கிற ஒரு பின்னு வாங்கினா, டை வாங்கினா, எது என்ன இருந்தாலும் சாப்பாட்டுல இருந்து எல்லாம் ஜிஎஸ்டி இருக்கு. இந்த ஒரு ரூபா நம்ம கட்டினோம்னா டெல்லிக்கு அங்க இருந்து நமக்கு 26 பைசா தான் வரும். மீதி எங்க போகுது? உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது, மத்திய பிரதேசத்துக்கு போகுது. ஏன்னா அந்த நாடு வளர்ச்சி அடையல. அப்போ ஒரு அண்ணன் தம்பி 4-5 பேர் இருந்தா யாரு ஊனமோ யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவனுக்கு கொஞ்சம் ஒரு சூறு போட வைக்கணும்ல, அது மாதிரி கூட கொடுக்குறாங்க, தப்பு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு 37,000 கோடி வேணும், எங்களுக்கு ஒரு 10,000 கோடி கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் போய் கேட்டப்ப கண்டிப்பா தரேன்னு சொல்லிட்டார். வரல. திரும்ப நாடாளுமன்றத்தை சொல்லி என்னை விட்டு கேட்க சொன்னார். நான் தான் கேட்டேன். நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் இருந்தாங்க. நான் கேட்ட நிதியமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டுக்கு நீங்களே வந்தீங்க, 37,000 கோடி எல்லாம் நட்டம், சிஎம் பணம் கேட்டிருக்காரு, சீஃப் மினிஸ்டர் பணம் கேட்டார் முதலமைச்சர், அது என்னாச்சுன்னு கேட்டேன். 1500 கோடி கொடுத்தாச்சுன்னாங்க. நான் தெளிவா சொன்னேன், அம்மா நீங்க 1500 கோடி கட்டினீங்கல்ல, அந்த 1500 கோடி எங்க பணத்துல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ரிசர்வ் நீங்க வாங்கி வச்சிருக்கிற பணம். ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு நெருப்பு வரல, மழை வரல, வெள்ளம் வரலன்னா கொடுக்க மாட்டாங்க. அதை எடுத்து வேற எங்கேயாவது கொடுப்பாங்க, எங்க எந்த ஊர்ல வந்துட்டு அதை கொடுப்பாங்க. அது ரிசர்வ் பண்ணது தம் மாநிலத்துக்காக. உங்க பணம் ஒன்று இருக்குல்ல, மத்திய பணம், அது என்னமான்னு கேட்டோம். அதுதான் இது. திரும்ப கேட்டா, ஏன் ரெண்டு இருக்கியா, நாங்க கட்டுற வரி பணத்துல ஒரு பணம்யா, உங்க பணம் ஒண்ணுயா, எங்க நாடு கஷ்டப்பட்டா நீங்க தானே கொடுக்கணும், எங்க பணத்தை வரி வாங்குறீங்கன்னா அதுதான் இது. திரும்ப இல்லையா, எங்க பணம் அது, உன் பணம் என்ன ஆச்சு, அதுதான் இது. பார்லிமெண்ட்ல டேய் உன்ட்ட என்ன சொன்னேன், ஒரு ரூபா கொடுத்து 2 வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொன்னா போனியா, என்ன சொல்லி கேட்ட, ஒரு ரூபா கொடுத்தியா, 2 வாழைப்பழம் கொடுத்தாங்க, ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எது, அதானே இது. டேய் ஒன்னுட்ட எவ்வளவு கொடுத்தேன், ஒரு ரூபா கொடுத்தேன். கடைக்காரன் போய் என்ன கேட்ட, வாழைப்பழம் கேட்டேன். ஒரு வாழைப்பழம் எவ்வளவு, 50 பைசா. எத்தனை வாழைப்பழம் கொடுத்தான், 2 வாழைப்பழம். ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எது, அதானே இது. இதே கவுண்டமணி கதையை பார்லிமெண்ட்ல என்ன சொல்றாங்க. நான் ஒண்ணு சிரிப்புக்கு சொல்ல, பார்லிமெண்ட்ல இருக்கு. அப்ப தமிழ்நாட்டை பிடிக்காம, தமிழ் மொழியை பிடிக்காம, எதையுமே செய்யாம திடீர்னு தமிழ்நாட்டு மேல பாசம் வந்து எனக்கு தமிழ்நாடு தான் பிடிக்கும்னு சொல்லி வந்தாக்க யாரை ஏமாற்றுவதற்கு? அதனாலதான் சொல்றார், அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த சுமூகமான ஒரு சமய நல்லிணக்கம் வேணும், மத நல்லிணக்கம் வேண்டும் என்று சொன்னால் வேறுபாடுகளை அங்கீகரிக்கின்ற ஒற்றுமை வேண்டும். உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு என்ன ஆசையோ அதெல்லாம் செய்யக்கூடிய உரிமை உனக்கு இருக்குன்னு சொல்றதுதான் அரசியல் சட்டம். அதை காப்பாற்றுவதற்கு மோடியை வீட்டுக்கு அனுப்புங்கள். ஒரு மதச்சார்பற்ற அரசு அமைவதற்கு அவரால் அறிவிக்கப்பட்டிருக்க வேட்பாளராகிய என்னை நாடாளுமன்றத்திற்கு மொதல் பட்டன்ல உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, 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 வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.